கொண்டா சொன்னேன்.
தண்ணி.
ஆ இருக்கேன் தம்பி. வரமாட்டுக்கா? பாப்பா. ஐடியில பண்ணி காட்டுறேன். கத்துறது அப்படியே கேக்கு. ஆ தம்பி, நான் பாரதியோட ஐடியில பண்ணி காட்டுறேன்ப்பா. அண்ணா இருக்கீங்களா? அண்ணா இருக்கீங்களா அண்ணா? ஐயையோ, அண்ணா இருக்காரா இல்லையான்னு தெரியலையே. யார் இந்த பூதம்? ஆமாம், இருக்கிறேன். சரி அண்ணா. தம்பி இன்னொரு மொபைல்ல இருந்து வரேன்னு சொன்னாப்ல. நான் இப்போ என் பொண்ணோட ஐடியில இருந்து உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன் அண்ணா. இப்போ நம்ம லைவ் ஆன் பண்றோமா? லைவ் ஓபன் பண்றோம் இல்லையா அண்ணா? அதுல பாருங்க, நம்ம டுகெதர் லைவ் போற இதுல போயிட்டு இதை வந்து அமுக்கும் போது உங்களுக்கு இங்க ஒரு லிங்க் வரும் அண்ணா. இந்த லிங்க் ரெண்டு காமிக்குது பாருங்க அண்ணா. ஒன்னு சென்ட் இன்வைட் லிங்க் காமிக்குதா? இதை பண்ணக்கூடாது அண்ணா. மேல இருக்கு பாருங்க காப்பி லிங்க். இந்த காப்பி லிங்கை வந்து நீங்க காப்பி பண்ணிக்கணும் அண்ணா. காப்பி பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு வந்து அது இருக்கும். நீங்க வந்து நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிக்கலாம்.
இப்படி லைவ் ஓப்பன் ஆகுது இதுல. காப்பி பண்ணிட்டேன்னா இங்க ஒரு அம்புக்குறி தெரியுது பாருங்க. அந்த அம்புக்குறியை அமுக்குனீங்கன்னா நீங்க WhatsAppல அனுப்புவீங்களா? WhatsAppல அனுப்பக்கூடாது அண்ணா இத. இதுல கீழ போனீங்கன்னா அந்த லாஸ்ட்ல இருக்கு பாருங்க. தெரியுதாண்ணா? தம்பி கிளியரா தெரியுதா? இந்த லாஸ்ட்ல இருக்கு பாருங்க அண்ணா. இத அமுக்கணும். இத அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒண்ணு ஓப்பன் ஆகும். YouTubeல போய் இப்படி ஒண்ணு ஓப்பன் ஆகும் அண்ணா. இதுல இந்த இடத்துல மேல இந்த இடத்துல ஒரு ப்ளூ கலர்ல கோடு வந்து வந்து போகுது பாருங்க. இது இப்படி அமுக்கி புடிச்சீங்கன்னா இந்த இடத்துல இந்த பேஸ்ட் குடுக்கணும். இந்தா இருக்கு பாருங்க. பேஸ்ட்ங்கிறத கிளிக் பண்ணிட்டு, கிளிக் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல வந்து லிங்க் உங்களுக்கு வந்துரும் அண்ணா. நீங்க காப்பி பண்ணுன லிங்க் வந்து இந்த இடத்துல வந்துரும். இப்போ நீங்க போஸ்ட் கிளிக் பண்ணிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு கம்யூனிட்டியும் காமிக்கும், பப்ளிக்கும் இருக்கும். கம்யூனிட்டி இருந்துச்சுன்னா உங்களோட மொபைல்ல செட்டிங் எப்படின்னு எனக்கு தெரியல. நான் இன்னும் ரீச் பண்ணலன்னோனே எனக்கு கம்யூனிட்டி வரல. இவ்வளவுதான். இந்த போஸ்ட்ங்கிறத டச் பண்ணீங்கன்னா போஸ்ட் ஆயிடும் அண்ணா. புரியுதா அண்ணா?